முருங்கைக்காலாம் பிச்சிடலாமா?
ஆ, பறிக்கலாங்க. முருங்கை முருங்கை பறிக்கலாம்.
ஸோ இந்த மாங்காலாம் என்ன பண்ணுறது?
இப்போ ஏதோ விற்கலாம்.
ஆனால் இது கடையிலலாம் வாங்கிப்பாங்க. நிறைய இடத்துல இது இருக்குல்ல, விளைச்சல் அதிகமாக இருக்குல்ல, வாங்கிப்பாங்க.
ஆ வா- வாங்கிக்குவாங்க. கொஞ்சத்துக்கு கொஞ்சம் தான் வாங்குவாங்க.
வீட்டுக்கு வேணுங்கிறத வச்சுட்டு கொடுத்துடலாமா?
ஆ ஆ வீட்டுக்கு வ- வச்சுக்கிட்டு பாக்கி கொடுத்துடலாம்.
ஓ சூப்பர். நீங்கள் வந்து எவ்வளோ வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கீங்க? சரி, எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே நீங்கள்
இல்லை, அப்போலேருந்தே நாற்பது வருஷமாக.
வயலில் தானே ஃபஸ்ட்டு நீங்கள்.
ஃபஸ்ட்டு வ வயலில் தான் வேலை.
இப்போ வயல் வேலைலாம் இருக்கா?
வயல் இருக்குங்க.
ஆ, ஆனால் நிறைய நடவு நடுறாங்களா?
சும்மா வே
இல்லை நடுறாங்க நடுறாங்க, பரவாயில்ல, நட்டுருக்கு.
ஆ நடுறாங்க நடுறாங்க நடுறாங்க. நம்ம வயலில் இப்போ நட்டுருக்கு நட்டுருக்கு வேறு ஆள்கிட்ட கொடுத்து நட்டுருக்கு.
ம், நல்ல விஷயம். அட்லீஸ்ட் அதெல்லாம் இருக்குது.
நம்ம வீடு வாங்கினதுலேருந்து இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள் வாங்கினது
இங்கேருந்து ஆமாம், இங்கே கொல்லை வேலைனாலே எங்களுக்கு வந்து க்ளீனாக பண்ணி கொடுத்துருவாப்புல, அப்படியே சுத்தமாக இருக்கும்.
அப்படியே நான் தான் வாங்க போலே நான் அளவு பிடிச்சி எல்லாம் நான் தான் நூல் பிடிச்செல்லாம் அளந்து அதெல்லாம் வந்து.
ஆமாம், இன்னும் நிறைய வந்து நிறைய செடி வச்சது.
ஆமாம்,
இப்போ இங்கே உள்ள செடியெல்லாம் சின்ன சின்ன செடி எல்லாமே வச்சது வந்து ரோஜா செடியெல்லாம் வச்சோம் கிளம்பலையோங்க.
சின்ன செடியெல்லாம் வச்சதெல்லாம் நான் தான் வச்சேன். ரோஜா செடி அங்கே அங்கே இருக்குது, பின்னால் கொஞ்சம் நவுந்து இருக்குது.
ஓ, அந்த பக்கம் வச்சுருக்கீங்களா சைடில்?
ஆ, அந்த பக்கம் இருக்குது.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். முருங்கை பிச்சிடலாமா அப்போ?
ஆ, முருங்கை அப்போ பறிச்சிருங்க.
சரி ஓகே.
முருங்கை பறிச்சிருங்க.
அங்கே ஒரு முருங்கை மரம் இருந்துச்சுல, என்ன வெட்டி வெட்டி.
வெட்டியாச்சு, பூச்சி வந்துட்டுன்னு வெட்டியாச்சு. அவங்க வீட்டு மேலே சாஞ்சி போச்சு.
ஓ, அந்த பக்கம் சாஞ்சிச்சா? ஓ சரி சரி சரி.
ஆ, அந்த பக்கம் சாஞ்சதால வெட்டியாச்சு.
அப்போ இது ஒன்று அங்கே ஒன்று இருக்குது முருங்கை மரம்.
ஆமாம், மூலையில் இருக்குது ஒன்று.
ஏன்னா அது ரொம்ப முருங்கை மரம். ஆமாம், இது கேட்டாங்க, முருங்கைக்கீரை கேட்டாங்களா?
முருங்கைக்கீரை முருங்கைக்காவும் பிச்சிருங்க.
என்ன பாப்பா பறிச்சிடுறேன், இதை பறிக்கிறேன்.
சரி, ரெண்டுமே பிச்சா. சரி ஓகே. ஆர்த்தி இங்கே பேர் எவ்வளோ பெருசு பாரு முருங்கைக்கா.
ம்
இங்கே பேரு இவ்வளோ அடுக்கி இருக்கு, நல்லா காய்ச்சிருக்கு. அந்த மா அந்த மரத்தில் எப்பயுமே நல்ல காய்ப்பு இருக்கும். ஆமாம், எப்பயுமே நல்ல காய்ப்பு இருக்கும்.
ம்
ஆனால் என்ன, எல்லா மரமும் அந்த பக்கம், ஏன்னா இங்கே நிழலா இருக்கா, வெயில் அந்த பக்கம் இருக்கிறதுனால அதை அந்த பக்கம் எல்லாமே போயிடுது.
ஆமா.
அதுதான் பிரச்சனை. பட் பரவாயில்ல, பக்கத்து கொள்ளையும் வந்து பிரச்சனை இல்லை. அதனால வந்து அங்கே போனாலுமே எடுத்துக்கிறது.
ஆ ஆ ஆ.
எலுமிச்சம்பழமும் இருக்கு. நீ என்ன எலுமிச்சம்பழத்துல என்ன பண்ணிட்டு இருக்க? லெமன் ஜூஸ் போடுறதுக்கு எடுக்கிறானா? இதான் வேலை உனக்கு.
இங்கே பாரு, அதுவும் இந்த முருங்கைக்கீரை வந்து அவ்வளோ நல்லது.
இந்தியன் கிராசரிலாம் போகணும்னு வச்சுக்கோங்க, பத்து டாலர் குட்டியோண்டு பேக்கெட்.
இதெல்லாம் தாண்டி ஆகும் பத்து டாலர் எவ்வளோ இருக்கு பாரு,
இது வந்து பத்து டாலர் தர மாட்டாங்க, நாலு கொத்து பே பேக்கெட்ல போட்டு.
நாலு கொத்து போட்டு பத்து டாலர் தருவாங்க. ஆமாம், அது மாதிரி முருங்கைக்காவும் இருக்கும். ஆனால் அதை வாங்கினா கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
இந்த மாதிரிலாம் இருக்காது.
சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. தீரா காயெல்லாம் பிக்க கூடாது தீரா, பழமாக தான் பிக்கணும்.
அது ஒரு பக்கம் எலுமிச்சம்பழம் பிச்சிட்டு இருக்கீங்க பாரு, எவ்வளோ பிச்சிருக்கு.
வா நம்ம உள்ள போலாம். காய் பிக்க கூடாது, வா வா வா, கசகம் வா, உள்ள போலாம் வா.
காய் பறிக்க கூடாது, ஜூஸ் போட்டால் கசக்கும் அப்புறம். வா இங்க பாரு.